வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு இப்போ பிரச்சனை என்னென்னா முடி கொட்டுறது தான் பெரிய பிரச்சனை. முடி இல்லைன்னா அழகு இல்லை. அதனால் அந்த முடியை பேணி காக்கிறதுக்காக நம்ம ஒரு ஆயில் தயாரிக்க போகிறோம். அதை எப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? பாதாம் பருப்பு ஒரு 5 பருப்பு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 புல் எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 2 போட்டு எல்லாம் மூணையும் போட்டு நல்லா இடிச்சிருங்க. இடித்து பொடியாக வச்சுக்கோங்க. பொடியாக இல்லை 1 2 இருந்தாலும் பரவாயில்ல, போட்டு வச்சுக்கோங்க. அதோட ஒரு கடாய் சட்டி வச்சு இந்த பொடிச்சு வச்சதை பொடியாக்குனதை அதை கடாய் சட்டியில் போட்டுருங்க. இதில் நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு 3 ஸ்பூனு, மருதாணி பவுட்ரு ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சூடு கட்டி அடுப்பில் வச்சு அந்த கடாய் சட்டியில் கொட்டி எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும், தீஞ்சிடக்கூடாது. அது வந்த உடனே தேங்காய் எண்ணெய் ஒரு 100 மில்லி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி வச்சுக்கோங்க. இதை போட்டு விளக்கெண்ணெய் சேர்றவங்களுக்கு ஒரு 25 எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லையா இதுவுமே நல்லெண்ணெயுமே ஒன்றுக்கு தேங்காய் எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்க அதே அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்த உடனே எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. விட்ட பிறகு கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கோங்க. அதனால நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் தூக்கி எண்ணெய் காஞ்ச உடனே தூக்கி போடுங்க. அது சட சடன்னு எல்லாமே சத்தம் அடங்கிரும். அதோட நம்ம இந்த மருதாணி பொடி எல்லாமே கொல கொலன்னு அப்படியே நுரையா எல்லாம் வரும். வந்தவுடனே அது கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருங்க. பிறகு அப்படியே அடங்கிரும் எல்லாமே. அடங்கினவுடனே அதை எடுத்து கீழே இறக்கி வச்சுருங்க. நுரை பூராமே அடங்கினோடனே எடுக்கணும். எடுத்து கீழே வச்சுக்கிட்டு அதை வடிகட்டி தடவிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடி கொட்டுறதும் நிற்கும், முடியும் வளரும் ஆரம்பிக்கும், நர முடியும் எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். இதை செய்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட முடி கொட்டுறதா இருந்தாலுமே நின்று போயிடும். செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள். நன்றி, வணக்கம்.